Hi, five minutes with Doctor Sathya. இன்னைக்கு நல்ல மனைவி. பைபிளில் ப்ராவர்ப்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு உண்டு, நீதிமொழிகள். தேர்ட்டி ஒன் சாப்டர்ஸ் இருக்கு. ஸோ இந்த ப்ராவர்ப்ஸ்ல இருந்து நான் ஒரு வசனம் உங்களுக்கு சொல்கிறேன். முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார் அப்படின்னு ஒரு கேள்வி. ஸோ முதல்ல ஒரு மனைவி தன்னுடைய பெற்றோரை மாதிரி தன்னுடைய கணவனுடைய பெற்றோரையும் நான் நேசிப்பேன், என் அம்மா அப்பாவா அவங்களையும் நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு மனசோட புகுந்த வீட்டுக்கு வரணும். நான் பைபிளில் பத்து கற்பனைகளில் ஒரு கற்பனை என்ன தெரியுமா கடவுள் கொடுத்தது? பெற்றோரை கனம் பண்ண வேண்டும். அப்போ இந்த மனைவி என் பெற்றோர் வீட்டுக்கு வரும்போது என் கணவன் அவங்கள மதிக்கணும், அவங்கள கனம் பண்ணணும், அவங்களுக்கு வேண்டிய காரியங்களெல்லாம் அன்பா செய்யணும்னு எதிர்பார்க்கறது மாதிரி அந்த கணவனும் அவனுடைய பெற்றோரை மனைவி வந்து நேசிக்கணும், கனம் பண்ணணும், அவங்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்யணும்னு சொல்லி எதிர்பார்ப்பான்ல. அப்படி எதிர்பார்க்கறது தப்பு கிடையாதே. அடுத்தது, அந்த காலத்து பெண்கள் எல்லாம் வீட்டில் இருந்தாங்க, கணவனுக்கு தேவையான காரியங்கள் எல்லாம் செஞ்சாங்க, சமைச்சாங்க, எல்லாம் நம்ம சொல்லலாம். இந்த காலத்து பெண்கள் மோர் தென் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எல்லாரும் எல்லாரும் வேலை பார்க்குறாங்க. ஆனால் அப்படி வேலை பார்க்குற பெண்களாக இருந்தாலும் அவங்க கணவனுக்கு வேண்டிய காரியங்களை செஞ்சு கொடுத்து வீட்டை நல்லா மெயின்டைன் பண்ணி கணவனுக்கு சமைக்க வேண்டிய இந்த மாதிரிப்பட்ட எல்லா காரியங்களையும் செய்வது முக்கியம். அதில் உற்சாகமாக அவங்க செயல்படணும். இப்போ ரெண்டு பேரும் ஒர்க்கிங்னா கணவனும் உதவி செய்யலாம்ல, தப்பு ஒன்றும் இல்லையே அதில். ஏன்னா அந்த ப்ராவர்ப்ஸ் தேர்ட்டி ஒன் அதில் உள்ள குணசாலியான ஸ்திரீ என்னென்ன வேலை செய்கிறான்னு எல்லாம் போட்டிருக்கு. அதுக்கு பிறகு இருபத்தி ஏழாவது வசனத்தில் என்ன தெரியுமா போட்டிருக்கு? வீட்டு காரியம் எப்படி இருக்கிறது என்று கண்ணோக்கமாய் இருந்தாள். அதுலேயே அவ கேர்ஃபுல்லா இருந்தா. அடுத்து இந்த மனைவி சண்டை போடக்கூடாது. அது எப்படிங்க சண்டை போடாம இருக்க முடியும்னு என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. இது சொன்னது நான் கிடையாது, பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு பாருங்க. இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். சண்டைக்காரியோடே ஒரு பெரிய வீட்டிலே குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் ஒரு மூலையில் குடியிருப்பது தங்குவதே மேலாம். அப்போ ஏன் இது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த மனைவியோட சண்டை எப்படி இருக்கும்னா, அதுக்கும் ஒரு வசனம் சொல்றேன். பத்தொன்பதாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். மனைவியின் சண்டைகள் ஓயாத ஒழுக்கு. இப்ப பாருங்களேன், வீட்டில் ஒரு பைப் லீக் ஆயிட்டு இருக்குன்னா அந்த தண்ணி சொட்டு சொட்டா விழுந்துட்டே இருக்கும். அது டொக்கு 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 டொக்குன்னு அந்த சத்தம் கேட்டுட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் அதை கேட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இரிட்டேஷனாக இருக்கும்.
அது ஒரு பெரிய சத்தம்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனாலும் அந்த கண்டினியூஸ் ட்ரிப்பிங் அது வந்து ஒரு எரிச்சலை உண்டு பண்ணிடும். அதே மாதிரி தான் மனைவியுடைய சண்டைகள் ஓயாத ஒழுக்கு, அது ஒரு இரிட்டேஷன்ல போய் ஒரு பெரிய பிரச்சனையில வந்து முடிஞ்சிரும். ஸோ இந்த சண்டை போடாம அதை எப்படி தவிர்க்கிறது அப்படின்னு இந்த மனைவி ஞானமா யோசிக்கணும். அடுத்து நேரம் அறிந்து சூழ்நிலை அறிந்து பேசுங்க. அன்னைக்கு வீட்டில் இருக்கீங்க, நீங்க செஞ்ச ஏதோ ஒரு காரியம் உங்க மாமியாருக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு கோவமா ரெண்டு வார்த்தை சொல்லிட்டாங்க. இந்த கோவத்தை மனசுலயே வச்சுட்டு இருங்க, அவர் வரட்டும் சாயங்காலம்னு சொல்லி மனசுலயே வச்சுட்டு சாயங்காலம் ஆஃபீஸ் முடிஞ்சு மனுஷன் டயர்டா வராரு, வந்து பசியோட சாப்பிட உட்கார்ந்த உடனே, ஏங்க அன்னைக்கு உங்க அம்மா என்ன தெரியுமா செஞ்சாங்க, என்னை என்ன வார்த்தை கேட்டாங்க தெரியுமான்னு சொல்லி ஆரம்பிச்சா டயர்டா பசியோடு வந்திருக்கிற மனுஷன் சண்டை வரத்தானே செய்யும். எதுக்கு தேவையில்லாத இந்த காரியங்களை விட்டுட்டு, இதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அவங்களோட அம்மா அப்பாவையும் உங்க அம்மா அப்பாவா நினைச்சு நேசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மாதிரிப்பட்ட ஒரு சின்ன காரியம் உங்களை சொல்லிட்டாங்கன்னு நீங்க அதை ஒரு கோவமா எடுக்க மாட்டீங்க இல்லையா? ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். கடைசியா கணவனுக்கு உண்மையா இருக்கணும். இப்ப ஈருடல் ஓர் உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க கணவன் மனைவிய. ஓர் உயிர் அப்படின்னு சொன்னா ரெண்டு பேரும் வேற வேற ரூட்ல போகக்கூடாதுல்ல, கணவனுக்கு உண்மையா இருக்கணும்ல, அவர்கிட்ட இருந்து எதையும் மறைக்க கூடாது, அப்படித்தானே? இது மனைவி கணவனுக்கு தெரியாம வேற யாருக்கும் கொஞ்சம் கடனை கொடுக்கறது, பணத்தை கொடுக்கறது, அம்மா வீட்டுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் கணவனுக்கு தெரியாம செய்ய வேண்டாம். ஆனா கணவனுடைய பெற்றோரையும் மனைவி தன்னுடைய பெற்றோரை மாதிரி நேசிச்சாங்க அப்படின்னு சொன்னா கணவன் அவ அவங்களுடைய பெற்றோருக்கு எதுவும் செய்யணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாலே இவங்க செய்வாங்க. அவங்களும் என்னோட அப்பா அம்மா மாதிரி தானே, அவங்களுக்கு நான் செய்யறேன். அப்ப அங்க ஒளிவு மறைவு இதெல்லாம் ஒண்ணும் வரவே வராதுல்ல. சில காரியங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுல தப்பே கிடையாது. அதுவும் சில வேளைகள்ல கணவன் சொல்லுகிற ஒரு காரியம் அது நடைமுறைக்கு ஒத்து வராததா இருக்கும், நீங்க அது வேண்டவே வேண்டாம்னு நினைக்கிறீங்க. ஆனா நீங்க சொல்ற தப்புங்க, நான் சொல்றதான் கரெக்டுன்னு நீங்க அந்த ஆட்டிடியூட்ல போனீங்கன்னா நிச்சயம் அவர் ஒத்துக்க மாட்டாரு. ஆஹ் அதுக்கு பதிலா எங்க அதை வந்து இப்படியும் செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அதை வேற மாதிரி போட்டீங்கன்னா, அதை கொஞ்சம் நிதானமா அன்பா சொன்னீங்கன்னா நிச்சயமா அக்செப்ட் பண்ணுவாங்க. அதனால இந்த ஒரு எல்லா வேலைகள்லையும் ஒருமனப்பாடு வேணும், ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. சொல்ல வேண்டிய காரியங்களை நிதானமா அன்பா நேரம் பார்த்து அப்படி டைரக்டா இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லாம இப்படியும் செஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி அப்படி அவங்ககிட்டே கேட்குற மாதிரி கேட்டீங்கன்னா நிச்சயமாவே நிறைய காரியங்கள் அவங்களும் ஒத்துக்குவாங்க. கணவன் மனைவிக்குள்ள உள்ள அந்த உறவுல விரிசல் வராமலும் நம்ம பாதுகாத்துக்கலாம். ஸோ நீங்களும் நல்ல மனைவியா இருக்க பிரயாசப்படுங்க. God bless you.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல மனைவியாக இருக்கிறது எப்படின்னு சொல்லி கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். அது பைபிள்லேருந்து கொஞ்சம் வசனங்களை எடுத்து சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் கணவன் மனைவி நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்களேன். God bless you. Thank you. இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.